அமைச்சருக்கு அதிர்ச்சி தந்த பாமக, பதவிக்கு வேட்டு வைத்த வன்னியர்கள், நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரும்பி ஒரு எத்தப்ப கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைரமூர் கார்த்தி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்திய தாக்கம் என்பது திமுகவுடைய அமைச்சர்களை அச்சத்தை ஆழ்த்தி இருக்கு. தர்மபுரி, கடலூர் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஏதோ சாதிச்சிட்டதா சமூக வலைதளங்கள்ல ஊப்பிக்கெல்லாம் ரொம்பவே கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நடந்தது என்னன்னா, திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி அமைச்சருடைய அரசியல் எதிர்காலத்திற்கே அழிவை தேடி கொடுத்திருக்கு பாமக. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில கடைசி நிமிஷம் வரைக்கும் பொறுப்பு அமைச்சருக்கு பிபியை ஏத்தி விட்டுச்சு. தமிழ்நாடு முழுக்க கண்மூடித்தனமா திமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்த சூழ்நிலையில தருமபுரி மட்டும் திமுகவுக்கு தண்ணி காட்டுச்சு. அதனால அந்த பொறுப்பு அமைச்சராக இருந்த எம் ஆர் கே பன்னீர்செல்வத்துக்கு பிபி எகிரிக்கிட்டே தான் இருந்திருக்கும். கடலூர்ல மட்டும் பெருசா சாதிச்சிடல. ஏன்னா கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில இத்தனை வருடங்களாக எம் ஆர் கே பன்னீர்செல்வம் செய்தது என்னன்னா, வன்னியர் அல்லாதவர்களுக்கு தான் சீட்டு கொடுப்பார். நீங்க வேங்கடபதியா இருக்கட்டும், ஆதிசங்கரா இருக்கட்டும், கே எஸ் அழகிரியா இருக்கட்டும், டி ஆர் எஸ் ரமேஷா இருக்கட்டும், எல்லாம் இவர் மாவட்ட செயலராக பொறுப்பேற்ற பின்பாக உருவாக்கிய எம்பிக்கள். அதற்கு அவங்க ஒரு சப்ப கட்டு கட்டுவாங்க. இங்க சிறுபான்மையினர் ஓட்டு அதிகமா இருக்கு, ரெட்டியார் முதலியார் ஓட்டெல்லாம் இருக்கு, அந்த ஓட்டுகள்லாம் வாங்கணும்னா அந்த சமுதாயத்துல இருந்து பிரதிநிதித்துவப்படுத்தணும். ஏன் வன்னியர்கள் நிறுத்தினா அதிமுக காரங்க ரெட்டியார் முதலியார்லாம் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்களா என்ன? இதற்கு முன்பாக தொடர்ச்சியா வன்னியர்கள் மட்டும்தானே வென்றுட்டு வந்தாருந்தாங்க. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் மாவட்ட செயலராக பொறுப்பேற்கும் வரை கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வன்னியர்களுடைய பகுதியாகத்தான் இருந்துச்சு, வன்னியர்களுடைய கோட்டையாகத்தான் இருந்துச்சு. இவர் எப்ப பொறுப்பு வகிச்சாரோ இன்னொருத்தர் உருவாகிடக் கூடாது என்பதற்காக மற்ற சமுதாயத்திற்கு அந்த தொகுதியை தாரவார்த்து கொடுத்திருந்தார். அப்படி இருந்த எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திற்கு இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்குவதனால அவருடைய வாரிசை களமிறக்க நினைத்தவருக்கு அச்சப்பட்டு களமிறக்கல. வாரிசை இறக்கணும்னா முதல் தேர்தலிலே தோல்வி அடைஞ்சிருவாரோ என்கின்ற அச்சம். அது மட்டும் இல்லாம திமுக கைக்கு போயிடுச்சுனாலும் தோத்துருன்ற பயத்துல காங்கிரஸ் கூட்டு இந்த தொகுதியை கொடுத்திருந்தார். அந்த காங்கிரஸ் வேட்பாளரும் வன்னியரைத்தான் நிறுத்தணும் என்கின்ற கட்டாயத்திற்கு தள்ளியது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வெற்றி. எல்லாத்தையும் கடந்து மிகப்பெரிய உச்சமா இங்க நடந்திருக்கிறது என்ன தெரியுமா? அமைச்சருடைய தூக்கத்தை கெடுத்திருக்கிறது என்ன தெரியுமா? குறிஞ்சப்படி சட்டமன்ற தொகுதியில நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகளை பாமக பெற்றிருக்கு. நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் பெருசா அப்படின்னு நினைச்சோம்னா ஆமா பெருசுதான்.
இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இதே குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை தான் பாமக பெற்று இருந்துச்சு. ஆனால் இப்போ நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் பெற்றிருக்கு. ஏறத்தாழ இரண்டு மடங்கு வளர்ச்சியை கண்டிருக்கு. இந்த குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி என்பது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி. அவருக்கான தோல்வி பயத்தை இன்னைக்கு பாமக காமிச்சிருக்கு. தர்மபுரியிலையும் பெருசா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சாதிச்சிடல, கடலூர்லையும் ஒன்றும் பெருசா சாதிச்சிடல. சிதம்பரத்துல நடந்தது என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். கூட்டணி பலமும் லாட்டரி பணமும் கடலூர்ல சிதம்பரத்துல விசிகாவுக்கு கை கொடுத்துருக்கு. இத்தனைக்கும் என்னன்னா விசிகா இயல்பா காட்டுமன்னார் கோடி தொகுதியில கொஞ்சம் பலம் வாய்ந்த இயக்கமும் கூடத்தான், அது அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு. இஸ்லாமியர்கள் ஓட்டு அவர்களுக்கு அணிமாறி இருக்கு, அதனால அவர்கள் வென்று இருக்கிறாங்க. அதுலயும் திமுகவாலேயோ எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தினாலேயோ விசிகாவுக்கு பெரிய புரோஜனம் எதுவும் நடத்தல. இதையெல்லாம் திமுகவுடைய தலைமையும் கவனிச்சதுன்னா இவருக்கு ஏதேனும் இலாக்கா மாற்றம் வந்துருமோ என்கின்ற அச்சத்துல இன்னைக்கு அமைச்சர் இருக்கலாம். அதையும் கடந்து அரசியல் எதிர்காலத்திற்கே முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்களோ என்கின்ற பயத்துல இன்னைக்கு இருந்திருக்கலாம். இது குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில பாமக நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வாங்கினதற்கு முழு முதற் காரணம் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தான். ஏனால் கடந்த காலங்கள்ல இந்த தொகுதியில வன்னியர்களுக்கு எதிரான அராஜகத்திற்கு அத்தனையும் அமைச்சருடைய துறை தான் காரணமா இருந்துச்சு, அனை அமைச்சர் கொடுக்கிற தெம்பு தான் காரணமா இருந்துச்சு என்பதுதான் அந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டு. சுப்பிரமணியபுரம் கொடி விவகாரம் அது குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள உட்பட்டது. வடலூர்ல நடந்த வரலாறுடைய நிலத்தை ஆக்கிரமிக்க முயற்சித்தது, அதுவும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில உட்பட்டது. இன்னொன்னு குறிப்பா சொல்லணும், குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடலூர் ந- நகராட்சியில பாமக இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு, அதிமுக பின்னுக்கு தள்ளி. பல கிராமங்கள்ல முதன்மை இடத்தை பிடிச்சிருக்கு, அது பெரிய விஷயம் இல்லை. ஆனா நகரப்பகுதியில அமைச்சருடைய சொந்த தொகுதியில பாமக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இல்லையா, அதுதான் சாதனை. அந்த சாதனையை இன்னைக்கு பாமக செஞ்சிருக்கு. மெல்ல மெல்ல குறிஞ்சிப்பாடி பாமகவின் கோட்டையாக மாறி இருக்கு. அத்தனை தொகுதிகளிலுமே பாமக வளர்ச்சியை தான் கண்டிருக்கு. ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் வாக்குகள்ல இருந்து ரெண்டு லட்சம் வாக்குகள் வரைக்கும் தான் பெரும்னு கருதப்பட்ட சூழ்நிலை ரெண்டரை ரெண்டு லட்சம் வாக்குகளை கடந்திருக்கு பாமக. இது திமுகவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடித்தான். அதனால திமுக ஊப்பிகள் பெருசா கொண்டாடலாம் தேவையில்லை. பாமக எந்த இடத்துலையும் சறுக்கல, அவருடைய வாக்கு வங்கிகளை தன்னகத்தே வச்சிருக்கிறாங்க. திமுக முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள்ல இருந்து இருபத்தி ஏழு விழுக்காடு குறைஞ்சிருக்கு. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதுல தோற்றது திமுக தான், பாமகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதனால ஊப்பிகள்லாம் ரொம்ப ஆட வேண்டாம். நன்றி.